போன எபிசோடில் பார்த்தீங்கன்னாப்பா, Perumal வந்து தன்னுடைய சக்கரத்தை ramar கிட்ட கொடுத்தாரு. அதில் உடன்பாடு இல்லாத Murugan என்ன பண்ணாருன்னா, அதை வந்து கிருஷ்ணர்கிட்ட கொடுத்து குஜராத்தில் போய் நீ போய் ஒரு இடம் பிடி அப்படின்னு அனுப்பி வச்சதா பார்த்தோம் நம்ம. இதுக்கு அப்புறம் என்ன நடந்தது?
இப்போ வந்து ramar வந்து ரெண்டு விஷயத்தில் ஒத்து வந்துட்டார். ஏன்னா சக்கரத்தை அவர்கிட்ட கொடுத்தார்,
ம்
குஜராத்தை ஆள்றதுக்கு கிருஷ்ணர்கிட்ட ஒத்துக்கிட்டார்.
ம்
ரெண்டாவது,
ம்
இலங்கையில் வெற்றி பெற்றா இலங்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த இது வந்து முருகர் கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் வரும், அது தமிழ்நாடாக இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா குபேரனுக்கு முன்னாடி இங்கே தமிழ் நாட்டில் தம் தமிழர்கள் தான் ஆண்டுட்டு இருந்தாங்க இல்லையா?
ம் ம் ஆமாம்.
அது திருமால் குபேரனை கொண்டு வந்து விட, Sivan வந்து ravanan ஐ விட, இப்படி வடநாட்டவர்கள் ஆதிக்கம் அதிகமாகி போச்சு.
ம் ம் ம்
அதனால் அது தமிழ்நாட்டுக்கு ஒரு பூர்வீகம், அங்கே வந்து வடநாட்டவர் ஆதிக்கம் இருக்கக்கூடாது அப்படின்றதுக்கும் ramar ஒத்துக்கிறார்.
ம் ம் ம்
எனக்கு சீதையை மீட்கணும், ravanan ஐ வீழ்த்தணும், இது தவிர வேறு எந்த மோட்டிவும் எனக்கு கிடையாதுன்னு ஒத்துக்கிறார்.
ம் ம்
இந்த ரெண்டு ஒப்பந்தத்தோடு தான் வந்து இறங்கி Murugan அவர் சொன்னார்.
Murugan
இப்போ ramar ஜெனினாக தான் இருக்கார், திருமாலுடைய வற்புறுத்தல் தான் அதை செய்தார்ன்றதையும் புரிஞ்சுக்கிட்டார்.
ம் ம்
நல்ல ஃப்ரெண்ட்ஷிப் தான். சரி வாங்கன்னு போய் கன்னியாகுமரி இதில் வந்து ராமேஸ்வரத்தில் இறங்கி படை கட்டுற வேலையை பண்ணுறாங்க.
ம் பாலம் கட்டுறான்.
பாலம் கட்டும் பொழுது எல்லாம் தான் வராங்க.
ம்
agathiyar வராரு, விஸ்வகர்மா வராரு.
ம்
இந்த விஸ்வகர்மான்றது மயன், விஸ்வனுடைய கர்மன், அதாவது அவருடைய இன்ஜினியர் மயன் எல்லாரும் வராங்க.
ம் ஓகே.
இந்த இங்கே வந்து சேதுன்னு ஒருத்தர், இந்த பக்கம் தொண்டை மண்டலத்தில் நிறைய ஏரி கட்டினவர், அதனால தான் அது சேது சமுத்துறது.
ம் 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 ஓகே ஓகே. சேது சமுத்திரம்,
அவனு என்னென்னா, அவனுக்கு ஒரு ஸ்பெஷலிஸ்ட் என்னென்னா, அந்த தரையில் இந்த மிதக்கிற கல் இல்லை, அதை வச்சே பாலம் கட்டுவான்.
சேத்துப்பட்டு. ம் ம் ஓகே.
இது அவனுடைய ஸ்பெஷலிஸ்ட். அது அது வடநாட்டிலாம் கிடையாது.
ம் ம்
அது மிதக்கிற கல் வச்சு கீழே ஃபவுண்டேஷனே இல்லாமல் ஃப்ளோட்டிங் பிரிட்ஜு கட்டுறதுல எக்ஸ்பர்ட்.
ம் ஃப்ளோட்டிங் பிரிட்ஜ்
அதனால் அவனை கூட்டு போய் செய்கிறான்.
ம்
இப்படி பல வேலைகள்லாம் அவங்க பண்ணிகிட்டு இருக்கும் பொழுது Sivan என்ன சொல்கிறாரு, ஒரு நீங்கள் ஒரு பக்கம் வேலை பாருங்கள் அப்படின்னு கூப்பிட்டு அனுமாரை கூப்பிட்டு, நீ போய் சீதையை பார்த்து மேட்ரு சொல்லு, இந்த மாதிரி ஒன் ஒன் இயரில் எல்லா வேலையும் முடிஞ்சிடும், ஒன்று மீட்டுருவாங்க, அவசரப்பட்டு எதுவும் தற்கொலை மொத்தம் அந்த மாதிரி வேலைக்கெல்லாம் போகக்கூடாது அப்படின்னு சொல்லி நம்பிக்கை.
ம் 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 நம்பிக்கையோடு இருக்கணும்.
இவர் போய் அப்படியே உள்ளே போய் இலங்கைக்குள்ளே நுழைஞ்சி சீதைகிட்ட சொல்லி அந்த மோதிரம்லாம் காமிச்சு எல்லாம் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் ஆகும்போது மாட்டிக்கிறார்.
ம் ம் ம்
அவன் பிடிச்சிட்றானுங்க.
ம்
அப்புறம் அங்கேருந்து எப்படியோ தப்பிச்சு கிப்பிச்சு எஸ்கேப் ஆகி வந்துடுறார்.
ம் எஸ்கேப் ம்
வந்த உடனே சரி சொல்லியாச்சு சீதைகிட்ட.
ம் ம்
இப்போ வேலைகள்லாம் நடக்குது. இப்படி நடக்கும்போது அவன் என்ன பண்ணுறானுங்கன்னா, இங்கே வந்து கொஞ்சம் பலமாக எல்லாம் இறங்கி வேலை செய்கிறாங்கன்றது இது பிரம்மாவுக்கு தெரிஞ்சு போச்சு.
ம் இந்த முருகர் ராமர்லாம் இணைஞ்சு செய்கிறாங்க, ம் ம்
எல்லாம் இணைஞ்சு செய்கிறாங்க. ஒரு பெரிய டீம் உருவாயிடுச்சு. கண்டிப்பாக பாலம் கட்டிட்டு உள்ளே வந்துடுவாங்க, அதுக்கு முன்னாடி நாம் செய்ய வேண்டியது செய்யணும்னு அவர் ரொம்ப புத்திசாலித்தனமாக சில வேலைகள் என்ன பண்ணுறார் Bhrama.
ம் ரவுண்டு கட்டிடுவாங்க. ம் ம்
டக்குன்னு ஆளை விட்டு ராவணனை விட்டு
ம் ம்
மீனாட்சி தூக்கிட்டு வந்து டைவர்ட் பண்ணு, பொலிட்டிக்கல் டைவர்ஷன்.
ஓகே ம் புரியுது புரியுது.
உடனே பாலம் கட்டுறதை நீத்திடுவானுங்க.
அதான் அதான் வேறு ஒன்று வந்ததுன்னா இல்லைங்களா, ம் இந்த சைடு போயிடுவாங்க எல்லாம், இந்த இதை டில்ல.
அவர் மீனாட்சி மீக்கிற எல்லாம் போடுவாங்க அப்படின்னு தூக்கிட்டு வந்து எங்கள் மீனாட்சி தூக்கிட்டு வந்து என்ன பண்ண போகிறேன்னு, ஏ மீனாட்சி தூக்கிட்டு வந்துட்டு அந்த மீனாட்சியை வச்சு உன்னுடைய பையன் இருக்கான் இந்திரஜித், அவனை இந்தியா பூரா தலைவராக டிக்ளேர் பண்ணிட்டுன்னு வச்சுக்கோ, எல்லாமே நம்ம கண்ட்ரோலில் வந்துடுவானுங்க.
ம் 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 இந்திரஜித், ம் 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 வேறு எவனும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க,
உனக்கு பாலமும் கட்ட முடியாது, எவனும் சப்போர்ட் பண்ண மாட்டான், அங்கேயே எல்லாம் ஓடிடுவானுங்க எப்பயுமே.
ம் ம்
அதுதான் வந்து அதுவும் எதை வச்சு செய்கிறோம்னா இலங்கையில் வச்சு செய்யலை, தமிழ்நாட்டினுடைய பகுதியிலே பொள்ளாச்சி போன்ற அதாவது தமிழர் பகுதியிலே வச்சு செய்துன்னு வச்சுக்கோ, இது இந்தியா நம்ம கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லி சொல்லி தெரியல.
ம் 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 ஒரு டிக்ளரேஷன்
எதிர்பாராத விதமாக மீனாட்சி தூக்கிட்டு போயிடுறாரு.
ம்
Sivan ஏ எதிர்பார்க்கலை தூக்கிட்டு போவான்.
ம்
அதான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, அந்த ஒரு கதை, புராண கதை இருக்குது.
ம்
ravanan வந்து வரம் கொடுத்த தலையிலே கை வச்சான்.
கை வச்சான்.
யார்? Sivan தான் வரம் கொடுத்தாரு.
ம்
இவரு தலையிலே கையை வச்சு கரெக்டாக தூக்கிட்டு போனான். உடனே இவர் காலை வச்சு அமுக்குனார், அந்த மலையாட தூக்கிட்டு போனான்.
ம்
அப்புறம் எப்படி அமுங்கிட்டான் விட்டான்னா, அமுக்குனாருன்றது இந்த சாதாரண வார்த்தமா, போராடி இருக்கிறாரு இல்லையா?
ம் ம் ம்
சும்மா சிம்பிளாக விட்டுற முடிச்சுட்டானுங்க. இந்த வாழைப்பழ அந்த மாம்பழ காம்பழம் மாதிரி தூக்கிட்டு போயிருக்கிறாரு, ச வேதனைப்பட்டிருக்காரு, எவ்வளோ இருக்குது.
ம் அதான். ம்
நான் தூக்கிட்டு போயிட்டான், அவர் வேதனை என்னடா அங்கே சுற்றி இங்கே சுற்றி கடைசியில் Sivan பொண்டாட்டியே தூக்கிட்டு போயிட்டான் ravanan போது அவன் சிவபக்தன் சொல்லிட்டு ரொம்ப ப பந்தா பண்ணிட்டு இருந்தான் ஊர் ப ம் சிவபக்தன் இல்லை, இவன் Sivan பக்தனாக நான் நடிச்சுக்கிட்டு இருந்தான்.
ம் ம் மேக்ஸிமம் இமேஜை மிஸ்யூஸ் பண்ணுறான். ம் ம் ம்
ஆக்சுவலாக அவன் பிராம பக்தன், பிரம்ம பக்தன் அவன் அப்படின்னு தெரிஞ்சு வேதனைப்பட்ட போது எல்லாரும் சேர்ந்து Sivan ஐ திட்டுறாங்க.
ம் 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 ம்
இவனை போய் இவன் பக்தன்னு சொல்லி, இவன் சிவபக்தன்னு சொல்லி இலங்கையை சுற்றி எட்டு இடத்துல லிங்கம் வச்சு கும்பிட்டான்.
ம் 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 ம்
டெய்லி கும்பிடுவான், இருபத்தி நாலு மணி நேரம் உங்களை பூஜையிலே இருந்தான்னு சொல்லி நீ நீ மீறி நீ நம்பி நம்பி இப்படி ஏமாந்து போயிட்ட, கடைசியில் உன் ஒய்ஃபை தூக்கிட்டு போயிட்டான் பார்த்தியா.
இந்த ஜால்ரா இல்லையா? ம் ம்
அப்போ தான் Sivan உக்கு தெரியுது, நம்ம முக்கியமாக எல்லாத்தையும் நம்பிடுறோம், நம்ம நல்லவங்க கெட்டவங்க புரியல.
ம்
அந்த விஷயத்தில் நம்மோட யார் முருகர் ராமர்லாம் ரொம்ப தெளிவாக இருக்கிறானுங்க அடுத்த ஜென்ரேஷன்.
ம் ம்
இந்த மீனாட்சி கடத்தெல்லாம் அவருக்கு உண்மையிலேயே வந்து ராவணனை பற்றி தெரியாது. அவருக்கு போயிடுறாரு.
ம்
இப்போது வந்து வெக்ஸ் ஆகிடுறாரு.
ம்.
இப்போ எப்படியாவது அதை மீட்கணும் அப்படின்ற ஒரு சூழல் வருது.
ம்.
உடனே மயன் இருக்கார் இல்லையா, அவர் சொல்கிறாரு, மயன்றவர் விஸ்வகர்மா, விஸ்வ அதாவது Sivan உடைய என்ஜினியர், கர்மானா இன்ஜினியர்.
ம். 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 ம்.
அவர் சொல்கிறாரு, என் பொண்ணு தானே அது இது மண்டோதரி.
மண்டோதரி. ம்.
இப்போ வந்து என்னென்னா, அது மண்டோதரி அங்கேருந்து வருது.
ம்.
மீனாட்சி கடத்திட்டாங்கன்னு உடனே வந்து Sivan ஐ பார்க்குது.
ம். ம்.
என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் தான் வந்து எனக்கு
ravanan கல்யாணம் பண்ணி வச்சீங்க,
கல்யாணம் பண்ணி வச்சிங்க. எங்கே உத்தர இது இந்த இந்த மங்கை அந்த இடத்துல கோயிலில் கல்யாணம் பண்ணி வச்சிங்க.
உத்தரகோசமங்கை ம். ம்.
ஆனால் இந்த ravanan வந்து உங்களுக்கே வந்து இப்படி ஒரு துரோகம் பண்ணுவார்னு நான் நினைக்கிறேன்.
அதான். ம். ஓகே. ம்.
உங்களுக்கே ஒரு துரோகம் பண்ணுவார்னு நான் நினைக்கல நான், இல்லையா?
ம். ம்.
எனக்கு ரொம்ப வேதனையாகி போச்சு.
ம்.
சீதையை கடத்து வந்து மீன மீனாட்சி கடத்து சீதைன்றது கூட ஏதோ சரி, அவங்களுக்குள்ள ஒரு ஈகோ ஏதோ ஒன்று விட்டுடலாம்.
ம். ம்.
ரொம்ப இதுக்குன்ட்டு ரொம்ப மன்னிப்பு கேட்டு எல்லாம் பண்ணி இது மாதிரி பண்ணுது.
ம்.
எப்படியாவது சீதை இந்த மீனாட்சி மீட்டு உங்களோட நீங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி வேதனைப்பட்டுச்சு.
ம். ம்.
உடனே நீங்கள் உடனே மா அவங்க அப்பாக்கிட்ட சொல்லிச்சு, மயங்கிட்ட.
ம்.
மயன் வந்து நான் சொன்னார்னா, நீ கவலைப்படாதம்மா, இது உன் பிரச்சனை மட்டும் இல்லை, நம்ம பிரச்சனை தான்.
ம். ம்.
எப்படியாவது வந்து கெட்ட பேர் இது, Sivan உடைய மனைவியே தூக்கிட்டு போகிறான், நம்மளாம் வேடிக்கை பார்க்க முடியுமா?
ம். ம்.
அவன் மாப்பிள்ளையாக கூட இருக்கட்டுமே, நான் வரேன்ட்டு இந்த மண்டோதரி கூட மயன் போகிறாரு.
ம். ம்.
போய் ஏதோ மாப்பிள்ளை இப்போ அப்போ போகும்போது Murugan ராமரெல்லாம் சொல்கிறாங்க, இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். நான் ஒரு வேறு எக்ஸ்ட்ரீமுக்கு போயிட்டேன்.
வந்து Sivan சொல்கிறார், இல்லை அவன் மாமனார் சொன்னால் கேட்பான் அப்படின்னாரு.
ம்.
இந்த வயசாகிட்டாவே ரிவர்ஸ் வேலை செய்து இவனுங்களுக்குன்ட்டு அவன் நினைக்கிறான்.
மண்டோதரியே விட்டுட்டு தான் சீதையை கூட்டின்னு போகிறான் அவன் இல்லையா?
அதான் அவன் கேட்பான்னு இவங்க எப்படி நினைக்கிறாங்களேன்னு நினச்சி இவங்களுக்குள்ளே தெரியுது.
ம்.
யார் Murugar ராமர்கள்லாம் அது ரொம்ப சாதாரணமாக தெரியுது. இது கொடுப்போம் போயிட்டு பாட்டான்.
சரி, ஒரு அட்டெம்ப்ட் கொடுப்போம். ம்.
ஏன்னா அப்படின்னா பட்டா தான் தெரியும் அந்த பெருசுங்களுக்குன்னு விட்டான்.
ம்.
உள்ளே போனார். போன இடத்துல அவர் மயன் போய் சத்தம் போடுறாரு, நான் தான் உனக்கு வந்து இது சிகிரி கோட்டையே கட்டி கொடுத்தேன், உனக்கு தலைநகரத்தையே அமைச்சு கொடுத்தேன், எத்த இடத்துல வந்து சிவலிங்கத்தையே நான் தான் கட்டி கொடுத்தேன், உனக்கு பொண்ணு கொடுத்தேன் நான், அப்படி தான் நீ பெரிய ஆளான.
ம். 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 ம்.
அப்படிலாம் இருக்கும்போது அந்த Sivan உடைய ஒய்ஃப் போய் கடத்திட்டு வரலாமா?
ம்.
இது நியாயம் இல்லை, முதல்ல மீனாட்சியை விடுறா அப்படின்னு ஒன்று.
ம்.
அதெல்லாம் அப்பத்திய இது வேறு, இப்பத்திய ravanan வேறு, புரியுதா?
ம். ம். இப்போ நான் பிரம்மதாசன்.
நான் Sivan உக்கு தொண்டன் ஆகிறதுக்கு முன்னாடியே பிரம்மாவனுடைய நான் வந்து பேரை ஓடுது அப்படின்ட்டான் பிரம்மதாசன்ட்டான்.
என் வந்து bhrama பிளட்டு தானே ஓடுது. ம். ம்.
உடனே பார்த்த உடனே ஷாக்காகி இப்போ உடனே இல்லையான்னு ஓவராக பேசினார்.
ம். ம்.
அடித்தாங்க.
ம்.
அவர் மயன் வந்து துண்டை காணோம் துணியை காணோன்னு அப்படியே கடல் வழியாக தப்பிச்சு எங்கள் அவர் போனது வந்து போட்டில் தான் போயிருப்பார் போல சுற்றி.
ம். ம். அவர் ஒரு agathiyar. ம்.
சுற்றி படகுகள் தான் போய் அவர் பார்த்துப்பார் பொழுது அடித்த உடனே இந்த படகுல தப்பிச்சு எங்கே போயிட்டாருன்னா
புது செட்டில்மெண்ட் மாதிரி மெக்சிகோ.
மெக்சிகோ பக்கம் போயிடுறாரு.
ஸோ அதை பின்பற்றி வந்தது தான் அந்த மாயன் கல்ச்சர்ன்ற
மாயன் கல்ச்சரு அது ஒரு மிகப்பெரிய கல்ச்சராகவும் ஆயிரம் வருஷம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்திருக்கு. அது வந்து ஒரு
ஆர்கிடெக்ட்ன்றதுனால தான் அங்கே பிரமிட்லாம் கட்டுறாரு.
பிரமிடெலாம் கட்டுறாரு. உலக லெவலில் வந்து மாயன் கல்ச்சர் வந்து ஹிஸ்டாரிக்கலாக ரொம்ப பேசப்படுற கல்ச்சராக இருந்தது.
ம்
அது தமிழருக்கு உண்டான தொடர்புடையது.
ம்
அதுவும் தமிழருடைய கல்ச்சர் தான், அதனுடைய எக்ஸ்டென்ஷன்.
கண்டிப்பாக.
மாயன் வந்து இந்தியாவினுடைய மிகப்பெரிய ஆர்டிக்.
ம் ஒரு
அவங்க தமிழர்கள் வந்து இந்த இந்த இதில் இந்த இது இருக்கு இல்லையா, அந்த அந்த கட்டடக்கலையில் வந்து சிறந்து இருந்தாங்கன்றதுக்கு ஒரே உதாரணம்.
ம் ம்
ஒருவேளை ஆதி தமிழர்கள்ட்ட இருந்து தான் வந்து பிரமிடு கட்டுற பழக்கமே போயிருக்குமோன்னு சில பேர் சந்தேகத்தை கிளப்புறாங்க.
ம் ம்
பிரமிடுகிட்ட இருந்து இங்கே வந்ததா, இல்லை இங்கேருந்து பிரமிடு கட்டுற பழக்கம் போச்சா இல்லையா அப்படின்ற ஒரு இதுவே இருக்குது.
ம் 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 இருக்கு. ம்
அதனால் அந்த அளவுக்கு ஒரு தொன்மையான ஒரு இது இருந்திருக்குங்க.
ம்
இல்லைன்னா மயன்லாம் உருவாகியிருக்க முடியாது அதை.
ம்
ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ இங்கே என்ன ஆகி போச்சுன்னா, மீனாட்சி வச்சு ஒரு வேலை பண்ணுறாங்க.
ம் இப்போ நீங்கள் கூட நாகர்கோயில் கிட்ட ஏதோ ஒரு கோயிலில் பிரமிட் அந்த இதெல்லாம் காமிச்சிங்க, போயிட்டு வந்தீங்க.
ம் ஆமாம், நாகர்கோயிலில் போய் சின்ன சின்ன பிரமிடு எல்லா வீட்லேயும் நிறைய இருந்தது நாகர்கோயிலில்.
ம் ம்
என்னடா சின்ன சின்ன பிரமிடு, இது ஆதி காலத்துலேருந்து இருந்திருக்குது.
ம்
சாதாரணமாக ஒருத்தருக்கு கோயில் இறந்து போயிட்டால் பிரமிடு மாதிரி தான் கட்டியிருக்காங்க.
ம்
இறந்தவர்கள் சமாதி பூரா பிரமிடாகவே இருக்குது. அதுவும் நாகர்கோயிலில் நான் நிறைய பார்த்து ஆச்சரியப்பட்டேன்.
ம்
ரிசர்ச்னா கூட அதை இருந்தால் எடுத்து போடலான்னு நான் போயிட்டு இது பண்ணேன் நான்.
ஏதோ ஒரு கோயில் போனீங்க. ம்
அப்போ இங்கேருந்து தான் அரேபியாவுக்கே இதுக்கே போயிருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருக்குது. அந்த மாதிரி ஒரு கல்ச்சர்.
ம்
அப்போ வந்து என்னென்னா, இன்னும் கேட்டால் அந்த பிரமிடெல்லாம் வந்து பிரமிடினுடைய ஸ்ட்ரக்சரை விட அந்த இதில் மாயன் கல்ச்சரில் வந்து ரொம்ப பிரமாதமாக இருக்கும்.
ம் ம் ஆமாம்.
நல்ல நியர்த்தியாக இருக்கும். அது கட்டுமானம்லாம் நல்லா.
அதை பின்பற்றி தான் இந்த கோயில்லாம் இப்போ நம்ம
இனி கோயில்கள் இன்றைக்கி இங்கே இருக்கிற பெரிய கோயில்கள் எல்லாம் கோபுரங்கள் எல்லாமே அப்படி தான் வந்திருக்கு, ஒரு அட்வான்ஸாக வந்திருக்கு.
கோயில் கோபுரங்கள் எல்லாமே இதோடைய ஒரு ஒரு அட்வான்ஸ்டு. ம்
அதையே நம்ம காமிக்கலாம். அது திருவண்ணாமலை கோயிலாக இருக்கட்டும், அது ஸ்ரீரங்கமாக இருக்கட்டும், அந்த ஷேப்பு எல்லாமே வந்து அந்த
மீனாட்சி இந்த பிரமிடு இதை பின்பற்றி மாயன் கல்ச்சர் பின்பற்றி.
பின்பற்றி அது ஒன்றா நம்ம ஒரு இது கொஸ்டின் வைக்கலாம்.
ம்
பிரமிடுலேருந்து நம்மது வந்து தான் நம்மதுலேருந்து பிரமிடு போச்சான்னு வைக்கலாம். அது அப்புறம் அப்படின்றது வேறு.
காலம் எது முன்ன பின்னன்றது.
ஆனால் ஒரு தொடர்பு இருக்குது, அந்த இது தெரியுது.
ம்
அப்படி பண்ணிட்ட உடனே இப்போ மீனாட்சி வச்சு அவன் என்ன பண்ணுறாங்கன்னா, பொள்ளாச்சியில் பகுதியில் வந்து இப்போ வந்து மண்டோதரி அரெஸ்ட்டு, ஒன்றும் பேச முடியல.
ம் ம் ம்
இங்கே வச்சு இந்திரஜித்துக்கு வந்து ஒரு யாகம் நடத்துகிறாங்க.
ம்
இந்திரஜித்து ஏற்கனவே இந்திரா இந்திரா பதவியில் இருக்கான்.
ம்
இப்போ வந்து அவனை வந்து என்னன்னாக்கா சக்கரவர்த்தி பதவியை கொடுக்குறாங்க தேசத்துக்கும்.
ஐம்பத்தாறு தேசத்துக்கு.
இதை வந்து மீனாட்சி கொடுத்துட்டா கிட்டத்தட்ட Vinayagar உடைய பிளேஸு, கூட யார் இருக்கா, சீதை இருக்குது,
ம் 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 இப்போ ஜனகருடைய பிளேஸு பீகாரு.
ஜனகருடைய பிளேஸு பீகாரு, அந்தாண்ட பக்கம் வந்து பெங்கால் வந்து பிரம்மாவனுடைய பிளேஸ் அது இல்லையா, ஒன்ஸு.
ம் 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 ஆமாம்.
அது எல்லாம் அப்படியே வடநாடே வந்து அப்படியே ஃபுல்லாக வந்து இந்தியாவே கிட்டத்தட்ட கொடுத்துட்ற மாதிரி தான்.
ம் ம்
அந்த மாதிரி ஒரு கணக்கில் வந்துட்டாங்க அவங்க.
ம்.
அப்படி வந்துட்ட உடனே எனக்கு என்ன ஆகி போச்சுன்னா, இது வந்து முருகருக்கும் ஆல் இண்டியா லீடர்னு அறிவித்தாங்க.
ம். ம். ம்.
யார்?
ம்.
திருமாலை எல்லாம்.
திரும்ப. ம்.
இவர் ஆல் இண்டியா லீடர் இவருக்கு இருக்காது போல இது.
ம்.
ராமருக்கும் ஆல் இண்டியா லீடர்லாம் கிடையாது, வட இந்தியா லீடரே இல்லை, டோட்டலாகவே இந்தியா.
ம்.
அவன் வந்து ஒரு இந்தியா வந்து ஒரு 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 புள்ளியில் இணைக்கணுன்றதில் தெளிவாக இருக்கான்.
இப்போ எப்படி வந்து இருக்கிற ஒரு
இன்னைக்கு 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 இந்தியா ஒன்றா இருக்குல்ல, இதுக்கு அன்னைக்கு
இது இருக்கிற ரெண்டு மூணு ஸ்டேட்டையும் வந்து ஒரு பிஜேபி ஆக்கிடலாம்னு நினைக்கிற மாதிரி.
இல்லை. இந்தியா இன்னைக்கு ஒரே ஸ்டேட், அது எல்லா மாநிலமும் சேர்ந்து ஒரே ஒரு மா அது நாடாக இருக்குல்ல, இதுக்கு பேஸ் அன்னைக்கு தான் இந்திய இந்தியான்ற மேப், இந்தியான்ற கூட்டமைப்பு மேப்பு, அதுதான்
ம். ஆமாம். ஓ, இந்தியான்ற அந்த ஓகே கூட் கூட்டமைப்பு கூட்டமைப்பு. ம். ம். ஐம்பத்தி ஆறு தேசங்களின் ஒருங்கிணைப்பு.
ஒருங்கிணைக்கிற அந்த இது.
ம்.
தசரதனை வச்சு கொஞ்சம் வடநாட்டில் மட்டும் செஞ்சாங்க.
ம்.
இப்போ இவனை வச்சு முழுக்க இந்தியா பூரா கொண்டு வர்றதுன்றது அது அட்டில் பிராமண ஆரியர்கள் தான் இந்தியா.
ம். அதுதான் அந்த இந்திரன், இந்திரஜித், இந்தியா. இதுலேருந்து தான் இந்தியான்ற பேர்.
அது இந்திரா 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 காந்தி இந்த இந்தா வருது, இந்திரா அப்படின்னு வருது.
இந்தியான்ற பேரே இதுலேருந்து இந்திரபிரஸ்தம்.
அப்போது அப்போ இந்திரன் அப்படின்னு வருது வருது அப்படி தான் வருது.
ம். ம். ம்.
ரெண்டாவது, பிராமணர்களுக்கு வந்து இந்தியா பூரா ஒரே இனமாக இருந்தது.
ம்.
ஆதி தமிழர்கள்லாம் இனமாக இருந்தது வேற. பொலிட்டிக்கல் இந்தியாவில் பூரா ஒரே பொலிட்டிக்கலை கொண்டு வந்தவன் ஆரியர் தான்.
ம்.
ஒரே பொலிட்டிக்கலை கொண்டு வந்தவன் ஆரியர். ஆனால் அதை செயல்படுத்தினவர் பின்னாடி Sivan கொண்டு வந்துட்டார், Murugan ஐ வச்சு செயல்படுத்திட்டார்.
ம். ம். ஓகே.
ஆனால் அந்த தாட்டை அந்த தாட்டை கொண்டு வந்தவன் அவன் தான்.
ஐடியா. ம். ம்.
இந்தியா பூரா ஒரே government, one government, Indian government, Aryan government அப்படின்றது அவன் bhrama தான் கொண்டு வரான் இல்லையா?
ம். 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 ஒன் இந்தியான்றல.
ஆமாம், அவன் தாட்டில் வச்சு தான் இவர் செயல்பூர்வமாக அடித்து Murugan வச்சு தூக்கிட்டு வந்துடுறாரு.
ம்.
அவன் ரோடு போட்டான், இவன் கோடு போட்டான், அது கோடு போட்டான் இல்லையா?
ம்.
இவர் ரோடு போட்டார். யார்? Sivan. மற்றவங்களாம் ஏற்கனவே அந்த Sivan உடைய திருமாலுடைய ஒரு ஒரு பேர் வேறு இருக்குது.
ம்.
அந்த ரெண்டு பேர் வைணவம் சைவத்தை வச்சு இந்தியா பூரா பிடிச்சிட்டாங்க.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அங்கே வந்து இவனுக்கு வந்து டிக்ளேர் பண்ணுறாங்க, யாகம் நடத்துகிறாங்க.
ம். யாகம் நடக்குது.
இந்த யாகம் நடத்திட்டா ராமருங்காலி, முருகருங்காலி, எல்லாரும் காலி.
ம்.
இப்போ என்னன்னாக்கா இந்த நேரத்தில் விஸ்வாமித்திரரை நாம் நாம் நாமத்தை வச்சுக்கணும்.
இப்போ அந்த யாகத்தில் வந்து மீனாட்சியும் இருக்காங்க, சீதையும் இருக்கு.
சீதை இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
ம்.
சீதை இருந்தால் தான் அந்த நாடெல்லாம் வந்து அவர்கிட்ட வரும் இல்லையா?
ஓகே. ம்.
ஏன்னா சீதைக்கு என்ன ஆசைனாக்கா, மீனாட்சிக்கு அப்புறம் யார் இந்திரஜித் ஆண்டான்னா, இந்திரஜித்துக்கு அப்புறம் நம்ம பையன் ஆழ்வானே
ம். ம். ராவணோட பிறந்த லெவன்.
லவன், அது ஒரு பிராமண வம்சம் தானே.
ம். ம்.
அப்போ அவங்களுக்கு அப்படியெல்லாம் ஒரு கணக்கு வந்துடுது, எல்லாம் வாரிசு கணக்கில் வந்து.
ம். ம்.
இப்படி இருக்கும்போது இங்கே என்ன ஆகி போச்சுன்னா,
ம்.
இந்த இது Sivan உக்கு
ம்.
ஒரு பெரிய எரிச்சல் உருவாக்கி, என்னடா அப்படி போகுது, என்ன பண்ணுறதுன்னே அவருக்கு தெரியல, இப்படி இவ்வளோ தூரம் எக்ஸ்ட்ரீமாக போகிறானே அப்படின்னு நினச்சி வேதனைப்பட்டுட்ருக்காரு.
ம். ம்.
அப்படி இருக்கும்போது இவன் கரெக்டாக Sivan உக்கு தெரிஞ்சால் அனு அனுமதிக்க மாட்டாருன்ட்டு சரண் ramar லக்ஷ்மணன் முருகர் கூட கொஞ்சம் சிக்னல் கொடுத்துருப்பார்னு நினைக்கிறேன்.
ம். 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 ம்.
அவர்கிட்ட அனுமதி வாங்கினா முடியாது, பண்ணிட்டு பேசிக்கலாம் அப்படின்னு ஒரு சிக்னல்.
ம். ம். கலைஞன் இருப்பாங்க. ம்.
கலைஞன் இது ஏன்னா இதை விடக்கூடாது, ஏன்னா இதை விட்டால் அது ரொம்ப ஆபத்து, இந்த யாகம் நடத்தாமல் பண்ணுன்னு சொல்லியிருப்பார் முருகர்.
ம். ம். ம்.
ஆனால் இவங்க உள்ளே வந்து மீனாட்சியை காலி பண்ணிடுறாங்க.
ம். ஓகே. அப்போ ramar வந்து மீனாட்சியை
மீனாட்சியை காலி பண்ணி அந்த யாகத்தை தடுக்கணும்னு ஒன்றா முருகர் நினச்சிருக்கலாம்.
ம்.
ஆனால் மீனாட்சியை கொல்லணுன்ற எண்ணத்தை அவர் வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் கொண்டுடுறாரு.
ம். ம்.
தாடகை பதம்.
இதுதான் வந்து அப்போ ramayanam த்தில் வந்து பார்த்திங்கன்னா ஏதோ சின்ன வயசில் விஸ்வாமித்திரர் வந்து ramar லக்ஷ்மணன்லாம் கூட்டிகிட்டு வந்து தாடகைன்ற ஒரு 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 அரக்கியை வந்து கொல்றாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கதை கட்டியிருப்பாங்க. ஆக்சுவலாக அது அப்போ நடக்கலை,
ஆனால் அது நடந்த விஷயத்தை தான் ஷிஃப்ட் பண்ணி போடுறாங்க வேறு இடத்துல, முன்ன பின்ன மாற்றி போடுறாங்க.
முன்னும் பின்ன மாற்றி போடுறோம்,
பின்னாடி நடந்த முன்னாடி நடந்த மாதிரி போடுறாங்க.
ம்.
ஆக்சுவலி போய் தான் நான் போய் போய் போயிட்டு வந்தோமே தாடகா
ம். அதான். ம்.
தாடகை வனம் ஒரு இடத்துக்கு போயிட்டு வந்தோம். அந்த இடத்துல வந்து இல்லை தாடகை தாடகை வதம்னே ஒரு ஊர் இருந்தது.
ம். தாராசுரமா தாடகை. ம். ஆமாம், பேர்
அங்கே போயிட்டு வந்தோம். அந்த கோயிலெலாம் கூட நம்ம போய் பார்த்துட்டு வந்தோம்.
பார்த்துட்டோம். ம்.
அது இப்போ அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணுறாங்கன்னா, இது பொள்ளாச்சியில் வந்து மீனாட்சியை வந்து இறந்த மீனாட்சிக்கு புதைக்கிறாங்க.
பேர். ம். ம். ம்.
அது வந்து பொள்ளாச்சியில் ஒரு இந்த கோ அம்மன் கோயில்.
அம்மன். ம்.
அந்த அம்மன் கோயிலில் வந்து அவங்கள புதைக்கும் பொழுது Sivan இருக்கார், எல்லோரும் இருக்காங்க, எல்லாருமே எல்லாம் இருக்காங்க.
ம். ம்.
அந்த அந்த கோயிலில் Sivan வந்து எல்லா வேலையும் பண்ணி இறந்து போட்ட உடனே அவர் வெக்ஸ் ஆகி என்ன பண்ணுறாருன்னா, அப்படியே வந்து அந்த மீனாட்சி போட்டு இந்த கம்மல் முகுத்தி எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து தான் போட்டுக்கிட்டு ஒன் சைடு போட்டுக்கிட்டு ஆண் பாதி பெண் பாதி, இதை நான் வந்து பார்வதி இறந்த உடனே வற்புறுத்தினேன், லிங்க வழிபாடா, அது ஜனங்களுக்கு போய் சேரல, இனிமேலாவது போட்டோம், ஆண் இல்லாமல் பெண் இல்லை, இதை உணர்ந்து உணரணுன்றதுக்காக தான் முதல்ல உணர்த்தும், மற்றவங்களுக்கு அப்புறம் சொல்லுவோன்ட்டு அவர் போட்டுக்கிட்டு அர்த்தநாரி ஈஸ்வரர்ன்ற பேரில் வந்து இங்கே வந்து நிற்கிறார்.
Sivan. ம். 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 ஒன் சைடு போ. ம். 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 திருச்சி திருச்செங்கோடு.
அர்த்தநாரியில் வந்து திருச்செங்கோடில் அர்த்தநாரீஸ்வரர் சந்திக்கிறார்.
ம்.
அவர் எந்த போர்லையும் இனிமேல் ஈடுபடுறதில்லைன்னு முடிவு பண்ணிட்டார்.
ம்.
அப்படியே ரொம்ப வேதனைப்பட்டுட்டு உட்காந்துங்கிறாரு.
ம். ம்.
இந்த நேரத்தில் வந்து அவர் வேதனைப்பட்டுட்டு இருக்கும் பொழுது அவர் அந்த வேதனையை யாருக்கிட்ட சொல்கிறாருன்னா, முருகிட்ட சொல்ல முடியல.
ம். ம்.
ஏன்னா மீனாட்சி செத்து தான் வந்து அவரால் தடுக்கலையே அப்படின்னு ஒரு வருத்தம் இருந்திருக்கு.
ம். ம்.
ஆனால் முருகர் சம்மந்தம் இல்லை இல்லை, ஆனாலும் ஒரு கோபம் இருக்குது.
ம். ம்.
அவர் யார் மேலே காமிக்கிறதுன்னு தெரியல.
ம்.
ramar மேலேயும் ஒரு கோபம் இருக்குது, என்னடா போய் இந்த மாதிரி பண்ணிட்டாங்களே அப்படின்ட்டு.
ம். ம்.
பட் என்னென்னா அது இயலாமையில் யாருக்கிட்டையும் பேசுறதில்லைன்னு வந்து இருக்கார்.
ம்.
அப்போ அவருக்கு கூடவே இருந்தவர் பைரவர்ன்றவர்.
அவர் சிஷியரில் ஒருத்தர் வந்து பைரவர்.
ம்.
அந்த பைரவர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் புலம்புறார், இந்த மாதிரி இந்த பிரம்மாவுக்கு நான் எத்தனை தடவை மன்னிக்கிறது, ஏற்கனவே வந்து அந்த bhrama கங்காவை என்கிட்ட இருந்து பிரித்தான் இல்லையா, அதுக்கடுத்து பார்வதியை வந்து வந்து தீயில வச்சு கொளுத்துட்டானுங்க, சரி சரின்னு நான் மன்னித்தேன், இப்போ மீனாட்சியும் கொண்டுட்டானுங்க, எத்தனை தடவை நான் இவனை மன்னிக்கிறது, ஒரு காலத்தில் நான் வந்து பிரம்மாட்ட ஸ்டூடெண்ட்டாக இருந்தேன்றதுக்காக நான் எவ்வளோ தூரம் பண்ணுறது எனக்கு ஒன்றும் புரியல அப்படின்னு சொல்லி புலம்புறார் அவர்.
ம். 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 ம்.
புலம்புல தெரிஞ்ச உடனே அவருக்கு என்ன தெரிஞ்சுதுன்னா, இவர் வந்து அகிம்சையை கையில் எடுத்ததுனால திரும்ப அவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிக்கிறாரு இல்லையா. ஆனால் அவன் மேலே ஒரு வெறி இருக்குது. அதனால் ஒன்றும் சொன்னார், நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, bhrama செய்த தப்புக்கு தண்டனை அனுபவிப்பார்.
ம். ம்.
எப்படி கடைசி வரைக்கும் திருந்தலையே அவன், நான் அகிம்சை மூலியமாக அவனுக்கு நல்லது செய்து செய்து திருப்தி இல்லான்னு நினச்சேன், அவன் மேலும் மேலும் அது என்னை வீக்னஸை தான் நினைக்கிறான், மரியாதையே இல்லை அகிம்சைக்கு அப்படின்னு அப்படின்னு நினைக்கும்பொழுது கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க எல்லாம் நல்லது நடக்குன்ட்டு போனார்ல.
ம். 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 ம்.
திடீர்னு போனால் பிரம்மாவை தேடி போய்
ம்.
ஒரே வெட்டு வெட்டி தலையை தூக்கிட்டு வந்து
ஓகே. பைரவர் வந்து பிரம்மாவுடைய தலையை வெட்டி
தலையை வெட்டிட்டு கொண்டு வந்து நேராக அங்கே வைக்கிறார்.
Sivan புலம்புல எமோஷ்னலாக கேட்டு நேரடியாக போய்
கொண்டு வந்து Sivan முன்னாடி நிறுத்துறாரு.
தலையோட வர ம்.
என்ன ஏன்னு கேட்டார். நீங்கள் ஒரு நிமிஷத்தில் முடிக்க வேண்டிய விஷயத்த நூறு வருஷம் போட்டு உருட்டிட்டு இருந்திருக்கீங்க, புரியுதா?
ம். ம். ம்.
சில நேரங்களில் மிதவாதம் ஒர்க் அவுட் ஆகும், சில நேரங்களில் தீவிரவாதம் ஒர்க் அவுட் ஆகும், புரியுதா?
ம்.
அது எந்த இடத்துல எப்படின்னு ஒன்று இருக்குது.
ம்.
இது யாருக்கிட்ட அகிம்சை சொல்லணும், யாருக்கிட்ட அகிம்சை செயல்படுத்தக்கூடாதுன்னு நீங்கள் பண்ணலை. அன்றைக்கே முடிச்சிருந்தா நீங்கள் மீனாட்சியை காப்பாற்றிருக்கலாம், பார்வதியை காப்பாற்றிருக்கலாம் இல்லையா?
Vinayagar.
நீங்கள் இது பூரா தள்ளி போட்டு தள்ளி போட்டு இன்றைக்கி இப்படி ஆகிப்போச்சு பார்த்தீங்களா அப்படின்னு அப்போ தான் யோசிக்கிறார் அவர் இல்லையா?
ம். ம். ம்.
அந்த தலையை வெட்டுறாங்க. அதனால் bhrama வந்து இறந்து போகிறாரு. இறந்து போன bhrama வந்து எங்கே இருக்காருன்னா, அது வந்து தான் வந்து இது இந்த
இந்த கும் நம்ம இந்த சிறை சேதத்தை வந்து நம்ம ஏதோ கும்பகோணத்தில் ஒரு கோயிலில் பார்த்தோம்.
அந்த இது இருக்குது தெரியுமா, புதன் கோயில்,
திருவலங்காடு, திருவங்காடு.
திருவங்காடு.
ஆமாம்,
திருவங்கால காடு இருக்கு இல்லையா, அந்த கோயிலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா பிரம்மாவை புதைக்கிறார்.
ம். ஓ, புதைக்கிறார்.
பிரம்மாவனுடைய தலை வந்து வெட்டப்பட்டது வந்து இங்கே தஞ்சாவூரில் ஒரு கோயில், bhrama சிரசேத அப்படின்றது.
அந்த bhrama சிறை சேதம், ஈஸ்வரர் அந்த மாதிரி.
ஆனால் அவர் எடுத்தும் போய் அங்கே அடக்கம் செய்தது வந்து திருவங்காடு.
திருவங்காடு. ம்.
திருவலங்காடில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அவர் அடக்கம் செஞ்சு, ஏன்னா நிறைய பேர் பிரம்மாவுக்கு வர மாட்டேன்ட்டாங்க,
ம். ம்.
வரல, யாருக்கும் பிரம்மாவுக்கு உதவி செய்ய வரல.
ம். ஏன்னா இப்போ பாரதியாருக்கே வரல இல்லையா?
ஆ ஆமாம், வரல.
இல்லையா, யாருமே வரல இது அந்த மாதிரி.
அதனால் அவர் என்ன பண்ணார், அவர் எடுத்துகிட்டு போய் அவர் அடக்கம் பண்ணுறாரு.
ம். ம்.
அடக்கம் பண்ணும்போது Sivan தலையிட்டதுனால Murugan உம் அங்கே வராரு, வேறு வழி இல்லை.
ம்.
மீதி ramar கிமர் யாரும் அந்த பக்கம் வரல, ஏன்னா கொண்டுட்டாங்களே அவங்க.
ம்.
அதனால் வரல, யாரும் வரல.
ம்.
எல்லாரும் வந்து Bhrama மேலே வெறுப்பில் தான் இருந்திருக்கிறாங்க.
ம்.
Murugan மட்டும் அவர் அழைப்பை ஏற்று வராரு. புதன் வராரு.
ம்.
புதன் வந்து யாருன்னா முருகருடைய அந்த Sivan உடைய மருமகன்
ம்.
வராரு.
ம்.
அவங்க வந்து என்னென்னா அவர் பிரம்மாவுக்கு ஒரு சிஷியனாக இருந்து அப்புறம் விலகினவர்.
ம்.
அவர் வராரு.
ம்.
அவரை வந்து அவர் வந்து என்னென்னா Sivan உடைய மகள் ஊற்றிருந்தாங்க.
எல்லாம் எல்லாம் ம்.
எல்லா எல்லாருடைய வீட்டுக்காரனா புதன். அவரும் வராங்க. அப்போ முருகர் புதன் கோயில் ரெண்டும் அங்கே இருக்கும்.
ம்.
Sivan இந்த மூணு பேர் தான் வந்து அந்த பிரம்மாவுக்கு கோயில் கட்டி எல்லாம் சரி.
ம்.
என்னதான் இருந்தாலும் கூட நாம் வந்து ஒரு பெரிய சாதனையாளன் அப்படின்றத வச்சு அந்த பிரம்மாவனுடைய திறமைக்கு நாமெல்லாம் ஈடாக மாட்டோம்.
ம். ம்.
ஈவன் வந்து வயசில் சின்னவர் தான் திருமாலோட Bhrama, நான் கூட சின்னவன் தான்.
ம். ம். ம்.
ஆனால் திருமால் அது வந்து பிரம்மாவனுடைய சிந்தனைக்கு நாங்கள் யாருமே ஈடுபட முடியாது. வேணும்னா அவர் ஒன்றே ஒரு தப்பு பண்ணிட்டார். என்ன பண்ணிட்டாருன்னா, நாம் வந்து இந்தியாவில் ஒரு மைனாரிட்டி, வெளியூர்லேருந்து வந்து ஒரு மைனாரிட்டி என்ன பண்ணணுமோ அதை பண்ணணும் இல்லையா?
ம். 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 மைனாரிட்டிக்குரிய ஆசை இருக்கலாம்.
ஆசை இருக்கலாம். மைனாரிட்டியாக இருந்துக்கிட்டு மெஜாரிட்டிக்கு உண்டான ஆசையை நீங்கள் பண்ணும்போது அது வந்து பெரிய தப்பாக போய் முடியுது.
ம்.
இது ஒன்று தான் அவர்கிட்ட தவிர ஒழிய அவர் மற்ற எல்லாரை விட கொஞ்சம் தூய்மையானவர், போராளி, சிந்தனையாளர்.
ம். ம்.
அதில் வந்து இதில் சந்தேகமே கிடையாது.
ம்.
அதனால் அவர் போற்றப்பட வேண்டிய ஆள் அப்படின்னு வந்து அந்த கோயிலை கட்டி எல்லாம் பண்ணுறாங்க.
ம். ம். அடக்கம் பண்ணுறாங்க.
அடக்கம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா இங்கே வராங்க.
ம். ம்.
இங்கே ராமேஸ்வரத்தில்
ம்.
உள்ளே போந்து அதுக்குள்ளேயே இந்த இது கட்டிடுறாங்க, பாலம் கட்டிடுறாங்க.
ம். ஓகே. ம்.
பாலம் கட்டி கூட வந்து அவன் வந்து
சரி, அப்போ இது அப்போ இது வரைக்கும் என்னென்னா, இந்த எபிசோடில் பார்த்தீங்கன்னா மீனாட்சியும் வந்து இல்லையா கொல்லப்படுறாங்க, இறந்துடுறாங்க. பிரம்மாவும் பார்த்தீங்கன்னா பைரவர் வந்து Sivan உடைய அந்த நியாயத்தை கட்டி இமோஷ்னலாக கொண்டு வர்றாரு அப்படின்றத நம்ம பார்த்தோம். இதுக்கு அப்புறம் வேணால் நம்ம அடுத்த எபிசோடில் வேணால் இது பாலம் கட்டி என்ன வார் நடந்தது அப்படின்றத வந்து நம்ம அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.